பாட்டு கிளாஸ்லாம் போவாங்கல்ல, இந்த சாதகம்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் போயிருக்கீங்களா? அதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
சாதகம்னா என்னன்னே தெரில நான் எனக்கு. இது போதுமா, இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா, அதில் நிறைந்திடுமா, நாம் பார்த்த நாள் நம் வசம் வருமா, உயிர் தாங்குமா.
இது போதுமா, இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா, அதில் நிறைந்திடுமா, நான் பார்த்த நம் வசம் உயிர் தாங்கும்.
நான் வந்து காலையில் வந்து ஸ்ருதி போட்டு வந்து சரிகமா பதனிசா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு பாடிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 hour பேசக்கூடாது. நான் இங்கே இவர் சொர்க்கம் எது, இன்பம் தரும் சங்கம் எது, நீ எந்தன் கண்ணில் ஏழுலகங்கள் வாராய் கண்ணாவா. நான் வந்து இப்போ வந்து காற்று வச்சு ஒரு பாட்டு பாடி ரெக்கார்ட் பண்ணுறேன்னா அப்போ வந்து அப்படியே நல்லா காற்றடிக்கும், அந்த மாதிரிலாம் எனக்கு நடக்கும். சூப்பர் சிங்கரில் அதை விட நான் ஃபைனல்ஸ் போகாதது மிஸ் பண்ணது வந்து மணி அண்ணா பேண்டில் வந்து மறுபடியும் கொஞ்சம் பாட முடியல, இன்னொரு ரவுண்டு பாடிருக்கலாம் இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் நீங்கள் வந்து டெடிகேஷன் ரவுண்ட்லாம் பாடிருந்தீங்கல்ல தனியாக வெளியில இருந்த செலிபிரிட்டி விஜயகாந்த் சாருக்கு நீங்கள் பாடிருந்தீங்க.
ஆமாம், விஜயகாந்த் சாருக்கு பாடியிருந்தேன்.
கடைசியில் என்ன செஞ்சீங்க?
கிரி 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 கிரி.
சங்கீத ஞானம் உள்ளவங்க வந்து சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க பாட ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு நிறைய இந்த யூனிவர்ஸே வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நேச்சரை லவ் பண்ணுறீங்க, நேச்சர் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது?
எனக்கு வந்து செடி அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். லைக் நேச்சர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்போ வந்து காற்று வச்சு ஒரு பாட்டு பாடி ரெக்கார்ட் பண்ணுறேன்னா அப்போ வந்து அப்படியே நல்லா காற்றடிக்கும், அந்த மாதிரிலாம் எனக்கு நடக்கும் நிறையா.
நடந்திருக்கு.
அப்போ வந்து பரவாயில்ல நல்லா இருக்கே இது, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஓ ஓகே, நேச்சர் ஒரு பக்கம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம நேச்சரை லவ் பண்ணுறோம். அதையும் தாண்டி பேரண்ட்ஸ் அப்பா அம்மாவை வந்து நம்ம எப்போவுமே ஸ்கிப் பண்ணவே முடியாது இல்லையா? நீங்கள் அம்மா செல்லமா அப்பா செல்லமா?
அப்பா செல்லம்.
கண்டிப்பாக நான் இதுதான் எதிர்பார்த்தேன். அப்பா எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு? அப்பா என்ன சொல்லுவாங்க?
அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஏதாவது பாட்டு பாடி காமிச்சேன்னா வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் தப்பு சொல்லுவாங்க, இதெல்லாம் இப்படி இருக்கே, இப்படி வராது, அது இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கள் டாடி நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கு, இதே நல்லா தான் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க.
நீ பாடுமா, ஓகே, அவங்க கிடக்குறாங்க
அந்த மாதிரி தான். அப்புறம் நான் கேட்குறதெல்லாம் கொஞ்சம் நல்லா வாங்கி தருவாங்க.
வாங்கி தருவாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த த்ரோட்டில் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் நிறைய ஹெல்த் கான்ஷியஸாக இருக்க வேண்டியது இருக்கும். அப்போது வந்து இதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது நம்ம ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது அப்பா உள்ளே வந்து அதை பிரேக் பண்ணியிருக்காங்களா எப்போ? அது
நான் வந்து ரீசெண்டாக கூட வந்து எங்கள் அம்மா வந்து ஐஸ்கிரீம், நான் ஐஸ்கிரீம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
எங்கள் அம்மா வந்து நோ நோ அப்படின்னாங்க. வேணாம், நாளைக்கு வந்து பாடணும், வேண்டாம். எங்கள் டேடி வந்து பரவாயில்ல கொஞ்சம் சாப்பிட்லான்னு சொல்லி அந்த மினி சாக்கோ பார்லாம் வாங்கிட்டு வந்துடுவான்.
அம்மா எதெல்லாம் நோ நோ சொல்றாங்களோ அப்பா வந்து அதெல்லாம் எஸ் எஸ் அப்படின்ட்டுருவாங்க.
ஆமாம், அதெல்லாம் கிடைச்சிரும்.
ஓகே, அப்பாவுக்கு பிடிச்ச சாங், அப்பா அதிகமா கொஞ்சம் டென்ஷனா இருக்கும்போதும் சரி, இல்ல ஏதோ ஒரு அமைதியா இருக்கும்போது எனக்கு இந்த பாட்டு கேட்கணும் போல இருக்குமா, நீ பாடுறியா அப்படின்னு சொல்லி.
அப்பாவுக்கு பிடிச்ச சாங் வந்து நாளை இந்த வேலை பாட்டு, பழைய பாட்டு.
நாளை இந்த வேளை, அது பாடலாமா?
அந்த பாட்டு தான்.
ஓகே.
பால் போலவே வான் மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தின்று நீ என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தின்றலி என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
நீங்க பாடிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அங்க பயங்கர emotional ல உட்காந்துருக்காங்க அப்படியே.
அப்படி
ஆமா, அப்பா என்ன சொல்லுவாங்க பாடி முடிச்ச உடனே?
அப்பா வந்து செம்ம அப்படின்னுவாங்க. இப்படியே தான் செம்மடா அப்படி இப்படி சொல்லிடுவாங்க.
வேற ஏதாவது அப்பா கூட மறக்க முடியாத ஏதாவது மூமெண்ட்? Super singer செட்டுக்கெல்லாம் அப்பா கூட்டு போயிருப்பீங்களா? அங்க அப்பா என்ன சொல்லுவாங்க?
அப்பா வந்து super singer செட்டுக்கே மோஸ்ட்டாக வரமாட்டார். அவர் வந்து வேற ஊர்லேயே தான் இருப்பார்.
ம்
அப்பப்போ தான் இங்கே சென்னைக்கு வருவார் எங்கள் கூட.
ஓகே
அப்போ வந்து வைல்ட் கார்டு ரவுண்ட் அப்போ தான் அவர் வந்தார். வைல்ட் கார்டு ரவுண்ட் அப்போ தான் ஊர்லேருந்து வந்து நாங்கள் செட்டு கூப்பிட்டு போனோம். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தார் அப்போ.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அவரை ஸ்டேஜ்லலாம் கூப்பிட்டு வச்சு அப்படியே.
அந்த மூமெண்ட் உங்களுக்கு ஒரு ஹாப்பியா இருந்திருக்கும்ல, நம்ம அப்பாவை கூட்டிட்டு வந்துட்டோம் அது.
ஆமாம், எனக்கு ஆமாம், அது வந்து அம்மா வந்து டிவியில் காமிச்சிட்டு அது ஃபஸ்ட்டு டேவே நடந்துச்சு. டேடியை தான் கொஞ்சம் அப்படியே காட்டவே இல்லை அப்படின்னு ஒரு ஃபீலிங். அதுவும் வைல்ட் கார்டு ரவுண்டில் அப்படியே முடிஞ்சிச்சு.
ஓ, சூப்பர் சூப்பர். ஸோ நமக்காக அம்மா வந்து நம்ம கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. டே ஒன்ல இருந்தே அம்மா வந்து நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க கூட இருக்கும்போது.
ஆமாம்,
ஸோ அம்மாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம், அம்மா நான் இதை இதுவரை நான் சொன்னதே இல்லை, ஆனா நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
மம்மி வந்து லைக் மம்மிக்கு வந்து ரொம்ப நேரம் உட்காந்தா வந்து பேக் பெயின் வரும்.
ஓகே.
ஸோ அதனால் அப்படியும் என் கூட வந்து லைக் 6 ஹவர்ஸ் ஷூட்டில் அப்படி உட்காந்துருவாங்களா. ஸோ வந்து thank you so much அம்மா.
இப்போ பாடல் தவிர வேற என்ன Dhanyasriக்கு வந்து பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி நான் அதை பண்ணிக்கிட்டே இருப்பேன், எனக்கு தெரியாமலே நான் பண்ணுவேன்?
சும்மா வந்து எங்கள் வீட்டில் ஒரு பெட் இருக்கும், அது கூட போய் விளையாடிக்கிட்டு இருப்பேன்.
ஓகே,
போர் அடிச்சதுன்னா பாட்டு தவிர, இல்லைன்னா போய் ஏதாவது பிஸ்கெட்ஸ் வாங்கி அதை அரைச்சி அப்படியே கேக் மாதிரி பண்ணி நானே சாப்பிட்ருவேன். இல்லைன்னா வந்து கிச்சனில் போய் ஏதாவது பண்ணிட்டு களைச்சி விட்டு வந்துடுவேன்.
களைச்சி விட்டு வந்துடுறது, அம்மாவுக்கு வேலை வைக்கணும்ல.
ஆமாம்.
ஸோ இது மிமிக்ரி அந்த மாதிரிலாம் ஏதாவது அதெல்லாம் வராது.
ஆஹா, அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன்.
வேற யாராவது பத்தி இவங்கள மாதிரி நான் பாடுவேன், இவங்கள மாதிரி நான் இது பண்ணுவேன்?
நான் வந்து பாடுறப்போ எல்லாரும் சொல்லுவாங்க ஜானகி அம்மா மாதிரியே லைட்டாக வாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவ்வளோ பெரிய சிங்கர்ஸ் பாடி கொஞ்சம் பாடுறதே வந்து கொஞ்சம் கம்மி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இவங்களை எனக்கு மீட் பண்ணணும் மியூசிக் ஃபீல்டில் சிங்கர்ஸ், எனக்கு இவங்களை மீட் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு பயங்கர ஒரு ஆர்வமா இருக்கு அப்படின்னா யாரை மீட் பண்ணுவீங்க? அவங்களுக்கு அவங்க கிட்ட போன உடனே என்ன மாதிரியான ஒரு பாடலை டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்?
எனக்கு மீட் பண்ணணுன்னு இருக்கிறது வந்து ILAIYARAJA சார் மீட் பண்ணணும்.
ஓகே
எல்லா மியூசிக் டைரக்டரும் மீட் பண்ணி அவங்க கூட ஒர்க் பண்ணணுன்றது ஒரு பெரிய ஆசை.
ஓகே.
அதுலேயும் ILAIYARAJA சார் வந்து லைக் நான் மோஸ்ட்டாக ILAIYARAJA சார் சாங்ஸ் தான் பாடுவேன். ஸோ அதனால அவர்கிட்ட போயிட்டு அவரது ஒரு பாட்டு வந்து பாடி காமிக்கணும்.
சரி, இப்போ ILAIYARAJA சாரை மீட் பண்ணிட்டோம் ஃபைனலாக, அவர் உங்க முன்னாடி வந்துட்டார். ஸோ அவரை பார்த்த உடனே நீங்க உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? நீங்க பாடுற முதல் பாட்டு என்னவா இருக்கும் ILAIYARAJA சார் கிட்ட?
நான் வந்து அவரை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே இப்படியே தான் நின்றுப்பேன். அது வந்து சொல்ல முடியாது நான் அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும்னு. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் யூனிவர்ஸ் கொண்டு போயிடும்.
நிச்சயமா நிச்சயமா.
நம்ம
ஸோ அவரை பார்த்த உடனே என்ன பாட்டு நீங்க?
எந்தன் கண்ணில் அந்த பாட்டு.
அது ஒரு 2 லைன்.
ரோஜா மலர்ந்தது துவண்டது, ராஜாவின் கைகள் ஏந்தட்டுமே. ரோஜா மலர்ந்தது துவண்டது, ராஜாவின் கைகள் ஏந்தட்டுமே. இங்கே இவர் சொர்க்கம் என இன்பம் தரும் சங்கம் என நீ இந்த கண்ணில் ஏழுலகங்கள் வாராய் கண்ணாவா. நான் இன்று நானும் இல்லை, என் நெஞ்சில் பரமில்லை. பவயந்தன் கண்ணில் ஏழுலகங்கள் வாராய் கண்ணாவா.
வா வா வா. அவருக்காகவே டெடிகேட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? ஸோ வேற ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு இந்த விஷயம் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு, நான் எல்லாருமே என்னை ரெகக்னைஸ் பண்றாங்க, எல்லா இடத்துலையுமே வந்து எனக்கான அங்கீகாரம் கிடைக்குது, ஆனா வந்து சூப்பர் சிங்கர்ல என்னால் ஃபைனல்ஸ் வர போக முடியலையே, அந்த ஒரு விஷயம்.
அந்த ஒரு விஷயம் வந்து அது அதை பற்றி நான் அவ்வளோ ஃபீல் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
பண்ணல.
அதை விட வந்து எனக்கு வெளில கிடைக்கிற சப்போர்ட் வந்து அவங்களோட லவ் வந்து எனக்கு அதை விட அதிகமாக இருந்துச்சு.
நிச்சயம்.
சூப்பர் சிங்கரில் அதை விட நான் ஃபைனல்ஸ் போகாதது மிஸ் பண்ணது வந்து மணி அண்ணா பேண்டில் வந்து மறுபடியும் கொஞ்சம் பாட முடியல, இன்னொரு ரவுண்ட் பாடிருக்கலாம் இல்லைனா அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு
ஸோ நமக்கு வந்து super singer ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அது மூலமா நம்ம வெளியில ஒரு நமக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது.
ஆமாம்.
ஏதாவது ஒரு விஷயம் இப்போ தன்யஸ்ரீனா இப்படிதான் இந்த ஜேர்னல் தான் வரும் தன்யஸ்ரீக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல அதை உடச்சி இல்லை நான் என்னால இதையும் பண்ண முடியும்.
அது வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க மெலோடி மட்டும்தான் நான் வந்து பாடுவேன், ஆனால் அதுதான் என்னோடய ஸ்ட்ரென்த்து.
ம்
ஒரு ரவுண்ட் வந்து விஜய் டிவி ஸ்டார்ஸ்க்காக பாடுற ஒரு ரவுண்ட் இருந்துச்சு. அப்போ வந்து என் ஜன்னல் வந்த காற்றே பாட்டு பாடியிருந்தோம் நாங்கள். அதில் வந்து மெலோடி இருக்கும், வெஸ்டர்ன் இருக்கும், ஃபோக் இருக்கும்.
ம் ஆமா.
ஸோ மூணுமே என்னால் பாட முடியும் அப்படின்னு சொல்லி பாடின ஒரு பாட்டு.
Super super super. அப்புறம் நீங்க வந்து டெடிகேஷன் ரவுண்ட்லாம் பாடிருந்தீங்கல்ல தனியா வெளியில இருந்த செலிபிரிட்டி விஜயகாந்த் சாருக்கு நீங்க பாடிருந்தீங்க, கூட இருந்து
ஆமாம். விஜயகாந்த் சாருக்கு பாடியிருந்தேன், சுஜாதா அம்மாவுக்கு பாடியிருந்தேன், மனோ சாருக்கு பாடியிருந்தோம். இப்போது ரீசெண்டாக தேவா சாருக்கு கூட பாடியிருந்தோம்.
பாடியிருந்தோம். விஜயகாந்த் சாருக்கு பாடின அந்த மூமெண்ட்டு.
நான் வந்து விஜயகாந்த் சாருக்கு வந்து அந்த சங்கத்தில்னு ஒரு பாட்டு பாடியிருந்தோம். அது வந்து எனக்கு சாங் லிஸ்ட் அப்படி கொடுத்தோன்னே எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சங்கத்தில் பாட்டு.
Okay
அது வந்து அதுவும் எனக்கு அந்த பாட்டு கொடுத்ததுல எனக்கு அது செம்ம ஹாப்பி. ப்ளஸ் வந்து அந்த விஜயகாந்த் சார்ல இருந்து தான் எனக்கு வந்து ரெக்கக்னைசேஷனே ஒரு மாதிரி நல்லா கிடைக்க ஆரம்பிச்சு. அந்த ட்ரிபியூட்ஸ்னால தான் எனக்கு ஒரு நல்ல ரெக்கக்னைசேஷன் கிடைச்சிது.
okay okay. ஸோ அதில் அந்த அந்த இது மட்டும் நீங்கள் பாடின அந்த பீட் மட்டும்
கையின்றி செங்காந்தல் மலரை நீ சொன்னால் நான் நம்பவோ? ஆ ஆ ஆ ஆ. காலின்றி செவ்வாழை இலைகளை நீ சொன்னால் நான் நம்பி விடவா? மை கொஞ்சம் பொய் கொஞ்சம் கண்ணுக்குள்ளே கொண்டு வருவாய் காணத்தான் மூவாத உயர்தம். சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது? சந்தத்தில் மாறாத நடையுடைய என் முன்னே யார் வந்தது? தமிழ் சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது?
வேற லெவலில் இருந்தது சீரியஸாக.
Thank you sir.
இதுதான் நமக்கு வந்து ஒரு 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 ரெகக்னேஷன் தூக்கி கொடுத்தது இல்லையா?
ஆமாம்,
அது எப்படி இருந்தது அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
அந்த ஃபீல் வந்து நான் இந்த பாட்டுக்கு வந்து like 3 million views, 4 million views அந்த ரேஞ்ச்லாம் போயிட்டு இருந்து நான் வந்து அதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல. நல்லா இருந்துச்சு அந்த ஃபீல் எனக்கு இருந்துச்சு. ஆனால் வந்து இவ்வளோலாம் அதுக்கு கிடைக்கும்னு நானும் எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் அது வந்து ஒரு மாதிரி சர்ரியல் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு எனக்கு.
ஓகே. ஸோ இவ்வளோ அழகா பாடுறீங்க, எதிரில் உட்காந்துருக்கிறவங்கள வந்து அப்படியே கட்டி போட்டுடுறீங்க குரலாலேயே வந்து.
இந்த பாட்டு கிளாஸ்லாம் போவாங்கல்ல, இந்த சாதகம்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் போயிருக்கீங்களா? அதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
சாதகம்னா என்னன்னே தெரில நான் எனக்கு.
தெரியாது சீரியஸா. இந்த தண்ணிக்குள்ள பாத் டப்குள்ள உட்காந்துக்கிட்டு பாடுவாங்க காலையில எந்திரிச்ச உடனே வந்து நீங்க பாத்திருக்கீங்கல்ல?
தண்ணிக்குள்ள உட்காந்தெல்லாம் நான் பண்ணவே கிடையாது. நான் வந்து சும்மா காலையில எழுந்துச்சு ஒரு வோக்கல் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிட்டு நான் அவ்வளவுதான் விட்டுருவேன்.
அது என்ன வோக்கல் எக்ஸசைஸ்?
நான் வந்து காலையில வந்து ஸ்ருதி போட்டு வந்து சரிகமா பதனிசா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு பாடிட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 hour பேசக்கூடாது நான்.
அப்படிங்களா?
ஆமா, அது வந்து இல்லைன்னா ஸ்ட்ரெயின் ஆயிடும் அப்படின்னு வாங்கலாம். அதனால வந்து 1 hour பேச மாட்டேன், அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன்.
ஸோ இவ்வளோ அழகா பாடிட்டு இருக்கீங்க. எல்லாருக்காகவும், அப்பா அம்மா தாத்தா எல்லாருக்காகவும் ஏதோ ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு ஒரே ஒரு ஃபேவரேட் சாங், அது நீங்கள் கண்டிப்பாக பாடிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆயிடும். நீ பார்த்த விழிகள்.
கண்டிப்பா நீங்களும் கூட சேர்ந்து பாருங்க.
நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? நீங்க பாடுங்க.
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத வரமா, இது போதுமா இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா அதில் நிறைந்திடுமா, நாம் பார்த்த நாள் நம் வசம் வருமா, உயிர் தாங்குமா என்
விழிகளில் முதல் வரி.
நிஜமடி பெண்ணே
தொலைவினில் உன்னை நிலவினில் கண்டேன்
நடமாடும் வழியடி பெண்ணே வரைமுறை இல்லை வதைக்கிறாய் என்னை மெதுவாக, நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத
வரவா. ஐயோ தெய்வமே, உங்க கூட சேர்ந்து.
சூப்பர்ண்ணா.
இல்ல இல்ல, நான் சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன்.
செம்மையா.
ஆனா எடிட்டிங்ல தூக்கிடலாம், இல்லைன்னா அவ்வளவுதான் ஆடியன்ஸ் பாக்குறவங்க வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. ஓகேவா? சரி சரி. ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மார்னிங் டைமை வந்து ரொம்ப ப்ரீஷியஸாக எங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கீங்க. So thank you Dhanyasri.
Thank you.